நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொல்கிறதும் தெரியாது, செய்கிறதும் தெரியாது. இது சில ஜென்மங்களுக்கு புரியாது. நம்ம சிங்கார சென்னை மிக்ஜாம் புயல் பாதித்த போது அரசியல் கட்சிகளோ நடிகர்களோ உதவி செய்யாத போது நம்ம தலைவர் அவர்கள் நிவாரணப் பொருட்களை லாரி லாரியாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் அனைத்து பகுதிகளுக்கும் தனது ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் மூலம் அகில இந்திய ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் நிர்வாகிகள் துணையோடு பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் பொருட்களை அனுப்பி வைத்தனர். இது அனைத்து ஊடகங்களிலும் வெளிவந்தது. இப்போதும் மழை வெள்ளத்தால் பாதித்த தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கும் 20 வகையான பொருட்கள் பல லட்சம் செலவில் நிவாரணப் பொருட்களாக தலைவர் அனுப்பி வைத்துள்ளார். எல்லோரும் எதிர்பார்ப்பதை தலைவர் செய்ய மாட்டார். தலைவர் செய்ய போகிறதை யாரையும் நினைக்க விட மாட்டார். ஏன்னா ஒரு சில அல்ல சில்ல கைகள் ரஜினி ஏன் உதவி பண்ணலைன்னு கேட்டானுங்க. அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. நீங்கள் நினைப்பதை எங்கள் தலைவர் செய்ய மாட்டார். எங்கள் தலைவர் செய்வதை உங்களால் நினைக்க விட மாட்டார். வாழ்க தமிழ், வளர்க தலைவர் புகழ்.